படிக்காதவன் என்று எல்லோரும் அவனை வெறுத்தாங்க. அவன் கையில் புத்தகம் இல்லை. ஆனால் அவன் வாழ்க்கையே ஒரு புரியாத பாடம். சாதாரண கூலி வேலைக்காரன் என்று நினைச்சாங்க. ஆனால் அவனோட ஒரே ஒரு தீர்மானம் 100 பேர் வாழ வழி செஞ்சிச்சு. இது ஒரு தனி மனிதனோட சாதனை. சமூகத்தோட வெறுப்புக்கு எதிராக அவன் நடத்திய போராட்டம் நிச்சயம் உங்களையும் மாற்றும். இந்த கதையை முழுவதுமாக படியுங்கள். தேனி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் கருப்புசாமின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் படித்ததெல்லாம் வெறும் 9ஆம் வகுப்பு தான். அதோட அவனோட படிப்பு நின்று போச்சு. அவங்க குடும்பம் ரொம்ப வறுமையில் தவிச்சது. அப்பாவும் அம்மாவும் தினமும் கூலி வேலைக்கு போய் தான் குடும்பத்தையே காப்பாற்றிட்டு வந்தாங்க. இவன் படிக்காமல் இப்படியே வீணாக சுற்றிக்கிட்டு இருக்கானுண்டு ஊரில் உள்ளவங்க எல்லாரும் அவனை பற்றி பேசினாங்க. ஆனால் கருப்புசாமி அதையெல்லாம் காதில் வாங்கிக்காம அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருந்தான். ஆனால் அவனிடம் உள்ள நம்பிக்கை ஒளியை யாரும் கவனிக்கல. ஊரே அவனை புறக்கணித்தாலும் அவனுக்குள் ஒரு பெரிய கனவு, அதை நிஜமாக்குவோம் என்ற நம்பிக்கை அவனிடம் இருந்துச்சு. கருப்புசாமி 15 வயது இருக்கும்போதே கட்டிட வேலைக்கு போனான். அங்கு ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செஞ்சான். நாள் ஆக ஆக ஒரு நல்ல தொழிலாளி என்று பெயரும் எடுத்தான். குளிர், வெயில், மழை என்று எதுவுமே பார்க்காமல் தொடர்ந்து வேலை செய்தான். ஒரு நாள் அவனோட தங்கை சுமதி, அண்ணா நான் காலேஜ் போகணும்னு ஆசையாக கேட்டா. அவ கண்ணில் ஒரு பெரிய கனவு தெரிஞ்சிச்சு. ஆனால் கருப்பசாமி தலை குனிஞ்சு போச்சு. கையில் காசு இல்லாமல் அவளை படிக்க வைக்க முடியலன்னு கஷ்டப்பட்டான். ஆனால் அன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுத்தான். சிறுக சிறுக பணத்தை சேமித்து தனது தங்கையை காலேஜுக்கு அனுப்பினான். அத்துடன் சின்ன கான்ட்ராக்ட் வேலைகளும் எடுக்க துணிந்தான். கூடவே சில ஆட்களை சேர்த்து ஒரு குழுவையும் அமைத்தான். அவன்கிட்ட இருந்த பெரிய பலமே நம்பிக்கை, நேர்மை, கடமை, இந்த மூன்றும் தான். இங்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவன் வேலைக்கு எடுத்தவங்க எல்லாமே படித்தவங்க தான். அண்ணா, நாங்கெல்லாம் பிஇ முடித்து வேலை கிடைக்காம இருந்தோம். நீங்களாவது எங்களை நம்பி வேலையை கொடுத்தீங்க, ஒருவர் ரொம்ப நெகிழ்ச்சியாக சொன்னாராம். கருப்புசாமிக்கு இது ஒரு சாதாரண ஆரம்பமாக இருக்கலாம். ஆனால் அவனோட வாழ்க்கை இது ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. 3 வருஷத்தில் கருப்பசாமி ஆரம்பித்த KSM construction தமிழ்நாட்டில் சின்னதாக இருந்தாலும் நேர்மையான நிறுவனமாக வளர்ந்து நின்றுச்சு. அவனோட நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க 90% பேர் படித்தவங்க தான்.
அவன் எப்போதுமே ஒன்று சொல்லுவான், நான் படிக்கலென்று என்னை இகழ்ந்தாங்க, இங்கே இருக்கிற இவங்க திறமை தெரிஞ்சும் இகழ்ந்தாங்க, நானும் இவங்களும் ஒன்றுதான், யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காதால் தான் இப்படி ஆகி போனோம். கருப்புசாமியோட தங்கை சுமதி கல்லூரி படிப்பை முடித்த பிறகு டாக்டர் பட்டம் பெற்று ஒரு நாள் அண்ணன் கால்களில் வந்து விழுந்தாள். அண்ணா, நீ படிக்கவில்லை, ஆனால் நான் படிப்பதற்காக நீ உன்னையே வருத்திக்கிட்ட, நீ என் தெய்வம் அண்ணா அப்படின்ட்டு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதா சுமதி. அந்த காட்சியில் அங்கே இருந்த எல்லா தொழிலாளர்களோட கண்களும் கலங்கி போச்சு. கருப்புசாமியோ ஒரு புன்னகையோடு, நான் படிக்கலேன்னு ஒரு நாளும் வருத்தப்பட்டதில்லை, நான் யாருக்காவது வாய்ப்பு கொடுத்தேனோ அதுவே என் கல்லூரி அப்படின்ட்டு சொன்னான். அவன் எடுத்த ஒரு முடிவு நூற்றுக்கணக்கான வாழ்க்கையில் கொண்டு வந்த ஒரு பெரிய மாற்றம் என்பதை அழகாக உணர்த்தியது. பணம், படிப்பு என்று எதையும் விட மற்றவங்களுக்கு உதவி செய்வதுதான் பெரிய கல்வி அறிவு என்பதை கருப்புசாமி தன் வாழ்க்கை மூலம் நிரூபித்தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவுபடுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.